அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் கடலைப்பருப்பு வச்சு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி பண்ண போகிறோம். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு நான் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா தூசி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் மாற்றிக்கோங்க. இதை வந்து ஒரு த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வேக வைக்க போகிறோம். ஸோ தண்ணி வந்து மூழ்கிற அளவுக்கு ஊற்றிட்டு கரெக்டாக ரெண்டு விசில் வந்து போட்டு இதை வேக வச்சு வச்சிடலாம். இப்போ இது வேகிறதுக்குள்ளே நம்ம இதுக்கு வந்து மற்ற ப்ரிப்பரேஷன் ஒர்க்லாம் முடிச்சிடலாம். இப்போது ஒரு கடாயில் அரைக்கப் அளவுக்கு துருவன தேங்காய் எடுத்து சேர்த்துக்கோங்க. இதில் எண்ணெயோ எதுவுமே நம்ம சேர்க்கணும்னு அவசியமே இல்லை. ஜஸ்ட்டு இந்த தேங்காயில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை போக்குறதுக்காக அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும், கலர் சேஞ்ச் ஆகாமல். இப்போ இதை நம்ம ரோஸ்ட் பண்ணுறதுக்குள்ளேயே சூப்பராக பாருங்கள் மலர்ந்து நம்ம பருப்பு வெந்து வந்திருக்கும். இப்போ இதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் நம்ம வடித்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வடிகட்டியோ அல்லது வடித்தட்டோ எடுத்து இந்த மாதிரி நம்ம வடித்து எடுத்ததுக்கு அப்புறமேட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் இதை விரித்து நம்ம வந்து ஆற வச்சிடலாம். நமக்கு சூடாக ஆறிடும், அதே நேரத்தில் நல்லாவே வந்து ஈரம் இல்லாமல் ட்ரை ஆகிடும். இப்போ நெக்ஸ்ட் ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இந்த பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு நம்ம மைதா சேர்த்துக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, அடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம இட்லி மாவுக்கு எந்த பதத்துக்கு மாவு கரைப்போமோ அந்த மாதிரி நல்லா கெட்டியான பதத்துக்கு இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கரைச்சதுக்கு அப்புறமேட்டு ஒரு கப் அளவுக்கு மட்டும் கெட்டியான இட்லி மாவு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி இட்லி மாவு சேர்க்கும் போது ரொம்ப நேரம் ஆனாலும் நம்ம மைதாவோட அந்த சூவினஸ் இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் நம்ம ட்ரையாக வச்சுருந்துருக்கோம் இல்லையா அந்த கடலைப்பருப்பு, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு மிக்ஸி ஜாரில் பேட்ச் பை பேட்சாக வந்து நம்ம வந்து லைட்டாக பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து ரெண்டு சுற்றி சுற்றி எடுத்துக்கிட்டால் இந்த மாதிரி வந்து நல்லா வந்து உங்களுக்கு அரைப்பட்டுரும். இப்போ இதை இன்னொரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மொத்தத்தையும் அரைச்சதுக்கு அப்புறமேட்டு ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து இதோட நாலு ஏலக்காவை ரெண்டு ஸ்பூன் சர்க்கரையில் பொடிச்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தேங்காவையும் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு கப் அளவுக்கு மொத்தமாக நான் சுகர் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் ஒரு தடவை கலந்துக்குவோம். கலந்துட்டு சுகர் சப்போஸ் உங்களுக்கு பத்தலை அப்படின்னு தெரிஞ்சால் இன்னொரு கப்பையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ரெண்டாவது எடுத்திருக்க கப்பையும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கரெக்டாக இருந்துச்சு இந்த சர்க்கரையோட அளவு. ஸோ முந்நூறு கிராம் பருப்புக்கு மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா சுகரோட அளவு ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு சுகர் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது இதை வந்து அழகாக இந்த மாதிரி உருட்டை வரும் லட்டு மாதிரி. இந்த மாதிரி லட்டு மாதிரியே உருட்டி உருட்டி அழகாக ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு ஆக்சுவலாக இப்போ என்ன ரெசிபின்றது ஃபுல்லாகவே தெரிஞ்சிருக்கும். இப்போ சைடில் நம்ம எண்ணெயை காய வச்சுருந்தோம். லைட்டாக நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய அந்த மைதா மாவை உள்ளே போடும்போது மேலே மிதந்துச்சுன்னா எண்ணெய் பக்குவம் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அந்த ஹீட் வந்தோடனே நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த லட்டூஸ் எல்லாத்தையும் நம்ம கரைச்சி வச்சுருக்கக்கூடிய மாவில் டிப் பண்ணி இது மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்க வேண்டியது தான். ஸோ இது ரொம்ப சிம்பிளாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம உள்ளே இருக்கக்கூடிய ஸ்டஃபிங் ஆல்ரெடி வேக வச்சிருக்கனால வெளியே இருக்கக்கூடிய அந்த மாவு லேயர் மட்டும் வெந்தால் போதும். ஸோ டக்கு டக்குன்னு இதை வந்து பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பரான சுழியம் ரெசிபி செம்மையாக ரெடி ஆயிடுச்சு.
நம்ம வந்து மெனக்கட்டு இதுக்கு அரிசி உளுந்தெல்லாம் போட்டு மாவு அரைக்காமல் ரொம்ப ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக வெல்லம் சேர்க்காம சர்க்கரை வச்சு செஞ்சுருக்கோம். எவ்வளோ நேரமானாலும் வெளியே இருக்கக்கூடிய இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து ஜவ்வு மாதிரி இல்லாமல் நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.